வாழ்வோம் வாழி. அப்ப அந்த கல்வி எப்படி இருக்கணும்? கருதுறதாக. அதான் எதை கருதுவது? படைத்தவனை கரு, படைப்பின் அந்த சூட்சமத்தை கருது. இப்ப நம்ம படிக்கிற படிப்புலாம் அதுலயே இருக்குது. படித்தவனே இல்லைன்னு சொல்லி பாடம் நடத்துறாங்க ஐந்து இல்லையா? அது எப்படி நம்ம வாழ்க்கைக்கு உதவும்? இல்லைன்னு சொல்றதுக்கு படிக்கணுமா? அப்பாவா புக் போட்டிருக்காங்க, ஏகப்பட்ட புக் போட்டு இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதானே. அதையே போட்டு இல்லாத போட்டியும் விளம்பிட்டு இருக்கு. அப்ப இருக்குது, அங்கேயே நீங்க புரியணும். அப்ப இல்லைன்னா நோ it's not, அது இல்லை, அதோட நிறுத்திடலாம். இல்ல அது இருந்தா இப்படி இப்படி இருக்குமோ, ஏன் அது இல்லை, இப்படி எல்லாம் விளக்குனீங்கன்னா அது இருக்குன்னு அர்த்தம். மணிக்கணக்கா பேசுனாங்க கடவுள் இல்லைன்னு சொல்லி. இல்லாத பொருளை எவ்வளவு இவ்வளவு பேசுறது என்ன இருக்குது? இருக்குன்னா பேசும் இல்லையா? அவங்க அதை பிறக்கவே இல்லைன்னு வைங்களேன், அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது, என்ன பேச முடியும்? ஒரு அம்மாவுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்குதுன்னு வைங்களேன், அந்த ரெண்டு பிள்ளைய பத்தி பேசலாம், மூணாவது பிள்ளை பத்தி பேச முடியாது, நாலாவது பிள்ளை பேச முடியாது. என்ன அது என்ன பிள்ளை பிறந்த ஒண்ணுமே இல்லை. இந்த ரெண்டு பிள்ளைய பத்தி ஒரு மணிக்கணக்கா பேச, அதுக்கு எப்படி போனா எப்படி வாழ எப்படி இருக்கும் என்ன நோய் அது இப்ப இருந்தால்தான் பேச முடியும். அப்ப இல்லைன்னு சொல்லும் போது அங்க அது இருக்கு, அது ஒரு சப்ஜெக்டா நமக்கு மாறிடுச்சு, அதை வச்சுதான் நம்ம பேசுவோம் இல்லையா? ஞானத்திலே அப்படிதான். ஞான பயணமே கற்றுக்கொள்வது, கற்றால் தான் ஞானம், கற்கலைன்னா ஞானம் கிடையாது. எனக்கு எல்லாம் தெரியும்னு யாரும் உதவி சொல்ல முடியாது, கற்றுக்கொள்ள வேண்டும். அதான் அவைகள் சொல்வார், கற்றது கையளவு இல்லாதது கற்றது. திருவள்ளுவர் அதை விட ஒரு அழகான குறள் சொல்வார், விலங்கோடு மக்கள் அணைய, விலங்கோடு மக்கள் அமைய. அருமையான, எல்லாருமே விலங்குதாயா? எல்லாருமே யாரு விலங்குதா? என்ன வித்தியாசம்? ஒரு புலி எடுத்தோம், ஒரு பூனை எடுத்தோம், ஒரு யானை எடுத்தோம், அதுக்கும் நடந்து போறதுக்கு கால் இருக்கு, நமக்கு நடந்து போறது கால் இருக்கு, அதுவும் காலையே கையை வச்சு அடிச்சுக்குது, நம்மளும் அடிச்சுக்குதோம், அதுவும் திங்குது, அதுவும் உணவுக்காக போராடுது, அதுவும் ஒரு கூட்டுல போய் வாழுது, அதுவும் சுவாசம் பண்ணிக்கிட்டே இருக்குது. எவ்ரி திங் என்ன இந்த பேட்டர்ன் டிஃபரெண்டா இருக்கும். பாக்குறது அந்த ஸ்கெல்டன் எப்படி இருக்கும்னா, யானைக்கு வேற, பூனைக்கு வேற, மனுஷனுக்கு வேற, பட் எல்லாம் உருவம் தானே இருக்குது. எல்லாத்துக்கும் ரத்த ஓட்டம் நடக்கத்தானே செய்யுது. ரத்தம் நின்று போச்சுன்னா, சுவாசம் நின்று போச்சுன்னா சிங்கம் செத்து கிடக்கும். யானை எப்ப சாகுது? சுவாசிக்க முடியவில்லை. மனுஷன் எப்ப சாகுறான்? சுவாசம் அற்று போகும்போது. சேம் தானே, என்ன வித்தியாசம்? மனுஷன்லயே பாத்தீங்கன்னா எல்லாரும் மனுஷன் சொல்ல முடியாது இல்லையா? ஒருத்தன் வந்து வெறும் 30 கிலோலயே இருப்பான் ஆயுசு பூரா, ஒருத்தன் 110 140 வில்லிக்கிட்டே போவான்.
அவன் உடம்பு பாத்தீங்கன்னா வயிறெல்லாம் விரிஞ்சு ஆள் கை கால் எல்லாம் குண்டாகி அந்த தோற்றமே வித்தியாசமா இருக்கும். ஆனாலும் அவன மனுஷன் தானே ஏத்துக்கிறான். சிலவன் கண்ணு பொலிசா இருக்கும், சிலவன் கண்ணு குண்டகனமாக ஆனத்தனமா ஆந்தத்தனமாக இருக்கும், பெருசா இருக்கும். பட் அவனும் மனுஷன் தானே சொல்றோம். உருவத்தை வைத்து எல்லாரும் ஒன்னாவே நம்ம கேட்கணும். பட் உருவமா எல்லாருக்கும் ஒண்ணு, அதான் கேள்வி. பகவான் எல்லாரும் சமம், ஆல் is ஈக்குவல்னு சொல்றதே ஒரு அறியாமை. யாருமே யாரும் ஈக்குவல் கிடையாது. சாப்பாடு வச்சீங்கன்னா சாப்பிடும் போது அளந்து பாருங்க. அவன் 100 கிராம் சாப்பிடுறான், இவன் 150 கிராம் சாப்பிடுறான், இவன் 200 சாப்பிடுறான். சாப்பாடு ஒத்தனடி கரண்டி போடும் போதே போதும் போதும்ன்றுவாங்க தலைவங்க. பாதி கரண்டி கூட இருக்காது. சிலவன் போன தடவை பார்த்துட்டு போவான், 4 கரண்டி போட்டிருப்பான், அவனே மாறி போவான். அதுக்கப்புறம் இது தின்னுட்டு சார் சாம்பாருக்கு இவதான் சாம்பார் முடிச்சிருப்பான், அதுக்குள்ள 2 நாள் சாம்பார் இருக்கும். அப்புறம் இன்னுமே இருக்குது, ரசம் இருக்குது, புளி குழம்பு இருக்குது, அப்புறம் மோர் இருக்குது. பக்கத்துல இருக்கவன் பாப்பான், என்னடா இது நம்மளும் ஆசைப்படுறோம் திங்கன்னா உள்ள போக மாட்டேங்குது. ரெண்டு பேரும் நல்லா சாப்பிடும். அவன் தின்னு முடிஞ்சு சொல்லுவான், இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டுருக்கலாம், அது கடைசியில குடிக்கலப்பா எவ்வளவு அவ்வளவு இல்லையா? அப்ப எங்க ஈக்குவல்? எல்லாரும் யாருமே ஈக்குவல் கிடையாது. ஈக்குவல்ல சொன்னா இத்தனை மணிக்கு பிறகு இத்தனை மணிக்கு எல்லாரும் ஒரே நேரத்துல சாகணும். 60 வயசு ஒருத்தன் வாழ்ந்தாலும் 60 வயசுல எல்லாம் சாகணும். மனுஷனுக்கு ஆயுஷ்க்கு 100ங்கிறான், 120ங்கிறான், மேக்சிமம்ங்கிறது 320ங்கிறான். ஏன் ஒரு சாட்டன் இவ்வளவுதான் சொல்ல முடியலையே? உங்களுடைய பிரஷரை சொல்கிற பொழுது பிரஷர் 120 110 போகுமா, ஒரு காலத்துக்கு 80ங்கிறான். அது ஆள் ஆளுக்கு நேரத்து மெடிசன் எவ்வளவு விற்கிறமோ அதுக்கு தகுந்த மாத்தி மாத்தி சொல்லுவாங்க. அது அந்த மெடிசன் கமிட்டி மீட்டிங் போட்டு இவன் என்ன எல்லாத்துக்கும் ஓடுது, அதை வச்சு கணக்கு பார்த்து பயங்காட்டுறது தான். உடனே நம்ம ஆளுகளை வாங்கி மாத்திரை போட்டுட்டு போட போட நின்று வியாபாரமே. அடுத்தவன் சொல்றதை கேட்டீங்கன்னா உங்க உடம்பு உங்களுக்கு எல்லாம் தெரியும், நமக்கு தெரியும். இப்ப இதை சாப்பிட்டோம்னா ஒத்துக்காது. ஆனாலும் என்ன பண்ணுவான், எல்லாரும் சாப்பிடுறாங்கன்னா நம்மளும் ஒரு கடி கடிச்சு கொடுப்போமே, அதை ஒரு கடி 2 கடின்னு ஆகும். இல்லை இவங்க வேண்டாம்னாலும் அவங்க விட மாட்டாங்க. இப்ப அடுத்தவர்கள் தான் வாழ்வது, மற்றவர்கள் மத்தியில் நம்மளை படம் பிடித்து காட்டுவதுங்கிற மாதிரி வாழ்க்கை அமைச்சோம்னா எப்படி முடியும்?